நாட்டுக்கோழி சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நாட்டுக்கோழிகளுக்கு பசுந்தீவனம் முக்கியமாக அவசியம். ஸோ பசுந்தீவனம் வந்து திறந்த வெளியில் வளர்க்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு நிறைய நெல், நல்ல நிறைய செடிகள், நிறைய கீரை வகைகள், ஸோ அந்த மாதிரி நிறைய பசுந்தீவனங்கள் வந்து விளைய போட்டிருப்பாங்க. ஸோ திறந்த வெளியில் வளர்க்குறவங்களுக்கு ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ நம்மளே மாதிரி மாடியில் வந்து இந்த கூண்டு முறைப்படியும் இந்த மாதிரி ஒரு செட்டில் நம்ம பண்ணுறோம்ல, ஸோ இந்த மாதிரி வளர்க்குறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ நம்ம வந்து பசுந்தீவனத்தை மேலே எங்கேயும் நம்ம வளர்க்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணணும், பசுந்தீவனத்தை வந்து நம்மளே வாங்கி போடலாம். ஸோ வாங்கினா இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ ஒரு பெரிய மார்க்கெட்டில் ஒரு 10 ரூபாய்க்கு வேஸ்ட்டு காய்கறிகள், ஸோ 10 ரூபாய்க்கு வேஸ்ட்டு கீரைகள், கீரை கட்டுகள், ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பசுந்தீவனங்கள் நிறைய இருக்குது. வேஸ்ட் வெஜிடபிள்ஸு, வேஸ்ட்டு காய்கறிகள், வேஸ்ட்டு பழங்கள், ஸோ அந்த மாதிரி வேறு தர்பூசணி பழம், ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டு, இந்த மாதிரி யூஸ் பண்ணாதது, இந்த மாதிரி கொஞ்சம் கழிஞ்சது, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் அதையும் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ரொம்ப மோசமானதான் வாங்காதீங்க. ஸோ ஓரளவு பார்த்து பார்த்து நான் வாங்கி நான் அதெல்லாம் போடுவேன். ஸோ பசுந்தீவனம் திறந்த வெளியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க முறைப்படி வளர்க்கலாம். ஆனால் நம்மளே மாதிரி மாடி தோட்டத்தில் வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி பசுந்தீவனங்கள் இப்படி தான் நம்ம கொடுக்க முடியும். Thank you.